ஏய் அசுமீனி மா ஏ ஏய் ஏ அசுமா தச்சே ஏது வா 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 சிறப்பாக நமது சமூகத்திலே எப்பரா மேகு கர்கி மகவர பார்த்தி நமது எமது கிராமம் இந்த பருவத்தூர் கிராமத்திலே திருநங்கையாக இருந்தாலும் சிறப்பாக உலகமெங்கும் வெற்றி நிலை போட்டுக் கொண்டிருக்கும் அஸ்வினி என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் இந்த அழகான நல்ல நேரத்திலே இது உங்களுக்காக இனிமையான குரலில் சிறப்பான பாடல் இப்போ பாடப்போகிறார்கள் கரங்களை தட்டி உச்சரிக்கப்படும்படி

குழம்போ வச்சி எடுத்தேன் மாமாவே உலக்காகத்தான் கிச்சிலி சம்பாக்கி எடுத்தேன் போ எதற்காக மிகப்பெரிய நாடுகள்னா வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் நீங்கள் சிரிப்பதற்காக பரசு Take it i <laughs>

అసలు మనమేలో ఉండరా అది మనమేలో ఉండాలి బట్ బట్